வருகிற சனி பெயர்ச்சியானது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழவுள்ளது. இந்த சனி பெயர்ச்சியில் சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். இது ஒரு மிகச்சிறந்த பெயர்ச்சியாகவே அமையப் போகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட 7-8 வருடங்களாக முழுக்க முழுக்க பாவ கிரகங்களின் வீட்டில் சஞ்சரித்து வந்தார் சனி பகவான். இப்பொழுது குருவின் வீட்டில் சஞ்சரிக்கப் போகிறார். மீனராசியில் சஞ்சரிக்கப் போகும் குரு பகவான் மீனராசி நீர் ராசியாகும். எனவே சனி பகவான் 2025 சனி பெயர்ச்சியில் குளுமை அடைந்து அனைத்து ராசிக்காரர்களுக்கும் நல்லதே செய்யப் போகிறார். கவலை வேண்டாம். இதில் 12 ராசிக்காரர்கள் எந்த 6 ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள், அதாவது ராஜயோக பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள் என காண்போம். முதலாவதாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 11ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்யப் போகிறார். இதனால் அற்புதமான ராஜயோக பலன்களை ரிஷபராசிக்காரர்கள் பெறப்போகிறீர்கள். ஏன்னா ராஜயோக அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது மிகச்சிறந்த செல்வ வளங்களை கிடைக்கச் செய்யப் போகிறார். அதே போல நீண்ட நாட்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனை, திருமண தடை போன்ற எல்லா விஷயங்களும் முழுவதுமாக சரியாக போகிறது. 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு வருவதால் முழுக்க முழுக்க என் நன்மையே செய்யப் போகிறார் சனி பகவான். பொருளாதார முன்னேற்றம், குடும்ப நிம்மதி, மன நிம்மதி என உங்களுக்கு தேவைப்படும் அனைத்துமே கிடைக்கப்பெறும் காலகட்டமாகவே இந்த ராஜயோக காலகட்டம் ரிஷபராசி என்பவர்களுக்கு அமையப்போகிறது. இரண்டாவதாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 9இல் சஞ்சரித்து வந்த சனி பகவான் 2025 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு வருவதால் இதுவரை இருந்து வந்த பாக்கிய தடைகள் நீங்கப் போகிறது. கடந்த 2.5 வருடமாக அதிகமான கஷ்டத்தை அனுபவித்திருப்பீர்கள் மிதுன ராசி அன்பர்கள். ஒரு விஷயம் முடியும் தருவாய்க்கு வந்து நடக்காமல் போயிருக்கும். எல்லாமே இழுபறியாக இருந்திருக்கும். இந்த பிரச்சனைகள் நீங்கி தொழில் வேலை சூடுபிடிக்கப் போகிறது இந்த சனி பயிற்சிக்கு பிறகு. குறிப்பாக தொழிலில் முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கப் போகிறது. உங்களது வாழ்க்கையில் இனி நல்ல முன்னேற்றங்களே உண்டாகும். குறிப்பாக இனி வரும் காலகட்டம் உங்களுக்கு ராஜயோகமான காலகட்டமாகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையப் போகிறது. மூன்றாவதாக கடகராசி. இந்த சனி பெயர்ச்சியில் மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் ராசியில் முதன்மையான ராசியாக கடகராசி அமையப் போகிறது. கடந்த 2.5 வருடமாக வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையுமே தடைகளும் தாமதங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் என சனி பகவான் உங்களை பாடாய்படுத்திவிட்டார். வரும் பெயர்ச்சியில் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு செல்வதால் அஷ்டம சனி முடியப் போகிறது. எனவே இனி எல்லா விதத்திலும் நல்ல பலன்களையே கிடைக்கப்பெறப் போகிறீர்கள் கடகராசி அன்பர்கள். நீங்கள் பல விதத்திலும் நல்ல முன்னேற்றமும் மன நிம்மதியும் உண்டாகி வாழ்க்கையில் வளமும் பெறும் காலகட்டமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. குறிப்பாக கடகராசி என்பர்கள் நீண்ட காலமாக வேண்டிக் கொண்டிருப்பது மன நிம்மதிதான். அப்படிப்பட்ட மன நிம்மதியை தரும் பயிற்சியாகவே இந்த 2025 சனி பயிற்சி கடகராசி என்பவர்களுக்கு அமையப் போகிறது. நான்காவதாக thulam ராசி. thulam ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் வரும் பயிற்சியில் 6ஆம் இடத்திற்கு பயிற்சியாக போகிறார். 6ஆம் இடம் என்பது கடன், நோய், எதிரி, தடை, தாமதம் எனும் ஸ்தானத்திற்கு சனி பகவான் வருகிறார். 6ஆம் இடத்திற்கு ஒரு பாவகிரகம், குறிப்பாக சனி போன்ற ஒரு பாவகிரகம் வரும்பொழுது 6ஆம் இடத்திற்கான சுவாபம் நீங்க போகிறது. எனவே இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளான நோய், கடன் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகிறது.
thulam ராசி என்பவர்களுக்கு ஒரே ஒரு வரியில் சொல்ல வேண்டுமென்றால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்து வைத்த சனி பெயர்ச்சியாகவே அமையப் போகிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன்கள் அடைபடும். நோய் தொந்தரவு கட்டுப்பாட்டில் வரப்போகிறது. ஐந்தாவதாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில் அர்த்தாஷ்டம சனி முடியப் போகிறது. அதாவது 4ஆம் வீட்டில் இந்த சனி பகவான் 5ஆம் வீட்டிற்கு செல்லப் போகிறார். இதனால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. குறிப்பாக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சாதகமான முடிவு. நீண்ட நாட்களாக ஆரோக்கிய பிரச்சனையில் இருந்தவர்களுக்கு அதற்கான சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக உங்களது வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையப் போகிற பயிற்சியாகவே இந்த சனி பெயர்ச்சி அமையப் போகிறது. விருச்சிக ராசி என்பவர்கள் கடந்த ஒரு 10 வருடங்களாகவே அதிகமான சங்கடங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து வருகிறீர்கள். அவை அனைத்திற்குமே மருந்தாகவும் ஆறுதலாகவுமே இந்த 2025 சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையப் போகிறது. இறுதியாக மகர ராசி. மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில் அதிக நன்மை பெறும் ராசியில் ஒன்றாக அமையப் போகிறது. கடகராசிக்கு அஷ்டம சனி முடிவது போல மகர ராசிக்கு ஏழரை சனி முடியப் போகிறது. இந்த காலி சனி பெயர்ச்சிக்கு பிறகு கிட்டத்தட்ட 2016 இறுதியிலிருந்து ஏழரை சனி உங்களை பாடாய்படுத்திக் கொண்டிருக்கிறது. கடந்த 7.5 வருடமாக படாத கஷ்டமும் இல்லை, படாத துன்பமும் இல்லை. இதற்கெல்லாம் விடிவு காலமாக வருகிற 2025 மார்ச் 29க்கு பிறகு நல்ல மாற்றத்தை பெறப்போகிறீர்கள். எல்லா வகையிலும் உங்களுக்கு இருந்து வந்த துன்பங்களும் அகலப்போகிறது. இனி நன்மையே அதிகம் நடைபெறப் போகிறது. வேலை, தொழில் அனைத்திலும் வளர்ச்சி உண்டாகப் போகிறது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், திருமண தடைகள் போன்றவை எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. இனி நீங்கள் எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். 3ஆம் இடத்திற்கு வரும் சனியால் உங்களது முயற்சிகள் அதிகப்பட போகிறது. அதன் மூலம் வெற்றியும் கிடைக்கப் போகிறீர்கள். மொத்தத்தில் இனி சனியின் தொல்லை உங்களுக்கு இல்லை. அப்படிப்பட்ட காலகட்டமாகவே உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அமையப் போகிறது. நன்றி. அன்பார்ந்த நேயர்களே, 2025இலிருந்து சனியிடமிருந்து 3 ராசிகள் தப்பித்து நிம்மதி பெருமூச்சு விடப் போகிறார்கள். கடந்த சனி பெயர்ச்சியிலிருந்து மகரம், viruchikam, kadagam இந்த 3 ராசிக்காரர்கள் படும் கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சமில்லை. அப்போ மற்ற ராசிக்காரர்கள் கஷ்டப்படவில்லையா என்று கேட்டால் அப்படி இல்லை. இந்த 3 ராசிக்காரர்களுக்கு சனி கொடுத்து கொண்டிருக்கிற கஷ்டத்தை காட்டிலும் மற்ற ராசிக்காரர்கள் படும் கஷ்டம் கொஞ்சம்தான். மகர ராசிக்கு இதுவரை 2ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் பாத சனியாக பல பாதிப்புகளை சனி பகவான் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர்கள் படும் கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமில்லை. அதே போல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதால் அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்து கொண்டு பல துன்பங்களையும் விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவித்து வருகிறார்கள். அதே போல கடகராசி என்பவர்களுக்கு 8ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதால் அஷ்டம சனியாக அமர்ந்து கொண்டு சொல்ல முடியாத அளவு கஷ்டங்களையும் கொடுத்து வருகிறார். சனியிடம் கடந்த 2023இலிருந்து kumbam, magaram, viruchikam, சிம்மம், kadagam, meenam ஆகிய 6 ராசிக்காரர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் 3 ராசிக்காரர்கள் சனியிடமிருந்து தப்பித்துக் கொள்ளப் போகிறார்கள். அப்பொழுது மற்ற 3 ராசிக்காரர்கள் என்ன ஆகப் போகிறார்கள் என்று கேட்பது புரிகிறது. மற்ற 3 ராசிக்காரர்கள் ஒரு தோஷத்திலிருந்து மற்றொரு தோஷத்திற்கு மாறப்போகிறது. எனவே இந்த 3 ராசிக்காரர்கள் மட்டுமே இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து விடுதலை அடையப் போகிறார்கள். அப்படி விடுதலை அடையப் போகும் ராசிக்காரர்கள் யார் என்றால், அந்த மாற்றம் எப்பொழுது வரும் என்றால் வருகிற சனி பெயர்ச்சியில் வரப்போகிறது. வருகிற சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நிகழவுள்ளது. இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போகிறார். அப்படி இடப்பெயர்ச்சி ஆவதால் 3 ராசிக்காரர்கள் நிம்மதி பெருமூச்சு அடையப் போகிறீர்கள். அவர்கள் யார் என்றால் மகர ராசி, விருச்சக ராசி, கடகராசி.
இதுவரை இரண்டாம் வீட்டில் உள்ள மகர ராசிக்கு பாதசனி விலகுவதோடு ஏழரை சனியும் முடியப் போகிறது. இதுவரை நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வரப்போகிறது. ஏழரை சனி விலகுவதால் அடுத்த 5 வருடங்கள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான காலகட்டமாகவே அமையப் போகிறது. அனைத்து கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாகவும் அமையப் போகிறது. கவலை வேண்டாம். அதே போல நான்காம் வீட்டில் உள்ள விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகி பாக்கியம் கிடைக்கப் போகிறது. விருச்சிக ராசி அன்பர்கள் கடந்த ஒரு 15 வருடமாகவே பல கஷ்டங்களை அனுபவித்து வரப்போகிறீர்கள். அப்படி அனுபவித்து வரும் கஷ்டங்கள் அனைத்துமே விலகி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கையை மாறப்போகிற காலகட்டமாகவே 2025 மார்ச்சுக்கு பிறகு உங்களது வாழ்க்கை அமையப் போகிறது. இறுதியாக எட்டாம் வீட்டில் உள்ள கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகி அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. மொத்தத்தில் இந்த 3 ராசிக்காரர்கள் தான் 2025 சனி பெயர்ச்சியிலிருந்து தப்பிக்கப் போகும் ராசிக்காரர்கள். நன்றி. அன்பார்ந்த நேயர்களே, சனி பகவான் ஒரு ராசிக்கு எல்லா நிலைகளிலும் கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு சில நிலைகளில் சனி ரொம்ப நல்லதும் செய்வார். சனி எப்பொழுதும் முதலில் நல்லது செய்து பிறகுதான் தோஷ நிலைக்கு சென்று கஷ்டத்தை கொடுப்பார். பொதுவாக சனி 3, 6, 11 சஞ்சரிக்கும் காலத்தில் சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் எனும் அளவிற்கு சனி கொடுப்பார். அப்படி நல்லதை செய்யும் சனி பகவான் அடுத்து பெயர்ச்சியாகி 4, 7, 12 ஆகிய நிலைக்கு செல்லும் பொழுது மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து வாழ்க்கைனா என்னன்னு நமக்கு புரிய வைப்பார். சனி போல் கொடுப்பாரும் இல்லை, சனி போல் கெடுப்பாரும் இல்லை. அப்படிப்பட்ட நீதிமான் தான் சனீஸ்வர பகவான். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அப்படி இடப்பெயர்ச்சி அடைவதனால் 3 ராசிக்காரர்கள் சனி பகவானிடம் மாட்டிக்கொள்ளப் போகிறார்கள். தனுசு ராசிக்கு கடந்த 2023 ஜனவரியில் நடந்த சனி பெயர்ச்சியிலிருந்து சனி உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து வருகிறார். வரும் 2025 மார்ச் 29 நடைபெறும் சனி பெயர்ச்சியால் சனி உங்கள் ராசிக்கு நான்காம் வீடான மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். இதனால் உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம் சனி ஆரம்பிக்கப் போகிறது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு 2023 நடந்த சனி பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து வந்த சனி பகவான் 2025 மார்ச்சில் அந்த நிலையிலிருந்து விலகி ஆறாம் வீட்டிலிருந்து விலகி ஏழாம் வீடு எனும் கண்டக சனியாக அமரப்போகிறார். கடைசியாக 2023 ஜனவரியிலிருந்து மேஷராசிக்கு 11ஆம் வீடு எனும் லாபசனியிலிருந்து வரும் சனி பகவான் 2025 மார்ச்சில் மேஷராசிக்கு 12ஆம் வீடு எனும் விரய சனியாகவும் ஏழரை சனியின் ஆரம்பமாகவும் மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அமரப்போகிறார். ஆகவே இந்த சனி பெயர்ச்சியால் சனியிடம் மாட்டிக்கொள்ளப் போகும் ராசிக்காரர்கள் முதலாவதாக தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் அமரப்போகிறார். இரண்டாவதாக கன்னிராசிக்கு கண்டக சனியாக சனி பகவான் அமரப்போகிறார். மூன்றாவதாக மேஷராசி. மேஷராசிக்கு விரய சனியாகவும் ஏழரை சனியின் தொடக்கமாகவும் சனி பகவான் அமரப்போகிறார். இந்த 3 ராசிக்காரர்கள் மிகுந்த கவலைப்பட வேண்டாம். ஜோதிடத்தில் எல்லா கஷ்டங்களுக்கும் பரிகாரம் உள்ளது. கவலை வேண்டாம். நன்றி.